ஓகே, வாசிங்க. லூக்கா, மத்தேயு 27வது அதிகாரம் 46வது வசனம். 27:46.
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
50வது வசனம்.
அங்கே நின்றவர்களில் சிலர் இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார்.
50. இந்த 9ஆம் மணி நேரங்கிறது வந்து ஏன் இந்த 9வது மணி நேரம்? 9வது மணி நேரம்னா காலையில் 9 மணியா இல்லை நைட் 9 மணியா? இல்லை, இது வந்து மதியானம் வந்து ஒரு 3 மணி அளவு இருக்கும். ஏன் இங்கே வந்து அது 9வது மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, யூதர்களோட டைம் வந்து எப்படின்னா, காலையில் வந்து இப்போ நமக்கு மதியானம் நைட்டு 12 மணி முடிஞ்சோடனே நமக்கு 1 மணி ஆரம்பிக்குது இல்லையா? ஆனால் அவங்களுக்கு வந்து அப்படி இருக்காது. காலையில் வந்து சூரியன் உதிக்கும் போது அவங்க 1வது மணி நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம கணக்குப்படி பார்த்தோம்னா நமக்கு மதியானம் 3 மணிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து 9வது மணி நேரம். யூஸ்வலாக இந்த 9வது மணி நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில், அதாவது நம்ம டைமுக்கு காலையில் 9 மணிக்கும் நம்ம டைமுக்கு மதியானம் 3 மணிக்கும் யூதர்கள் வந்து 2 நேரம் வந்து ப்ரே பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. காலையில் 9 மணிக்கும் ப்ரே பண்ணுவாங்க, மதியானம் 3 மணிக்கும் அவங்க ப்ரே பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பலியிடுவாங்க. அதாவது ஒரு 2:30 மணி அளவுங்கும் போது அவங்க அந்த இப்போ ஆடை அவங்க வெட்டுறாங்க, ஆடை வந்து பலி கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு 2:30 மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டை வந்து வெட்டுவாங்க. அந்த ஒரு 3 மணிங்கும் போது அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை எரிச்சு அதை வந்து பலியிடுவாங்க. ஸோ இந்த மூணாவது மணி நேரத்தில் தான் ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஜீவனை வந்து நமக்காக வந்து கொடுக்குறாரு. ஒரு ஆடா, எதுவுமே ஒரு பாவத்தை சுமக்காத ஆடா இருந்து நம்மளோட பாவத்துக்காக அவர் என்ன பண்றாரு, இந்த மூணாவது மணி, 3 மணிங்கும் போது அவர் வந்து நமக்காக ஜீவன் கொடுக்குறாரு. அந்த 3வது மணி நேரத்துல தான் யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, யூதர்கள்லாம் பலியிடுவாங்க. ஸோ கரெக்டாக அந்த டைம்ல தான் ஏசப்பா என்ன பண்றாங்க, நமக்காக ஜீவனை கொடுக்குறாங்க. இப்போ வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை வந்து நம்மளும் நிறையா தடவை ஆண்டவர்கிட்ட சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில என் தேவனே என் தேவனே நீங்க ஏன் என்னை கைவிட்டீங்க, அதை மட்டும் நம்ம சொல்லி நிறுத்த மாட்டோம். அது போக என்ன பண்ணுவோம், நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கான வார்த்தையும் நம்ம வந்து பேசுவோம். எனக்கு மட்டும் ஆண்டவரே ஏன் இப்படி பண்ணீங்க, நான் பேசுறது நான் ஜெபம் பண்ணதெல்லாம் உங்களுக்கு கேட்க மாட்டீங்களா, நீங்க எங்க என்ன பாக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன பண்றோம், நிறைய நிறைய நேரத்துல வந்து எக்ஸ்ட்ராவா நிறைய வார்த்தையை யூஸ் பண்ணி ஆண்டவர்கிட்ட வந்து இந்த வார்த்தைகள்லாம் நம்ம வந்து பேசுறோம். ஆனா ஏன் ஆண்டவர் வந்து இந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட பாவத்துக்காகவும் அப்போ வாழ்ந்த யூதர்களோட பாவத்துக்காக மட்டும் ஆண்டவர் வந்து ரத்தம் சிந்தல. அதுக்கப்புறம் வரப்போற உலகத்துல இருக்க வாழ போற எல்லா மனுஷங்களுக்காகவும் அந்த நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு? ரத்தம் சிந்துறாரு. அப்படி சிந்தும் போது ஆண்டவருக்கும் பிதாவுக்குள்ள இருக்க அந்த ஒரு கனெக்ஷன் வந்து அந்த ஒரு செகண்ட் மிஸ் ஆகும்போது அந்த வலியை தாங்க முடியாம, ஏன்னா உலகத்துல இருக்கவங்க அத்தனை பேர்த்தோட பாவத்தையும் அவர் என்ன பண்றாரு? சுமக்கிறாரு. அப்போ வாழ்றவங்களோட பாவம் மட்டும் இல்லை, இன்னி உலகத்துல வரப்போறவங்க எல்லாத்தோட பாவத்தையும் சுமக்கும் போது அந்த நேரத்துல ஆண்டவருக்கும் பிதாவுக்கும் உள்ள கனெக்ஷன், ஏசப்பாவுக்கும் பிதாவுக்கும் உள்ள கனெக்ஷன் வந்து அந்த நேரத்துல என்ன ஆகுது? மிஸ் ஆகுது. ஸோ அந்த நேரத்துல அந்த வலியை தாங்க முடியாம தான் ஏசப்பா என்ன சொல்றாங்க? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளும் இந்த வார்த்தையை சொல்றோம், அடிக்கடி நம்ம சொல்லுவோம் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் நேரத்துல. ஆனா நம்ம சொல்றதுக்கும் ஆண்டவர் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் சொன்னாலும் அவரோட அழைப்புல என்ன பண்றாரு? உறுதியா நிக்கிறார். அவர் நினைச்சிருந்தா அவர் என்ன பண்ணலாம், என்னால முடியல, இந்த சிலுவையில என்னால தூக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணல, விட்டுட்டு போல. கடைசி நேரம் வரைக்கும் அவர் என்ன பண்றாரு? அவருக்கு வைக்கப்பட்ட அழைப்பில் அவர் என்ன பண்றாரு? உறுதியா இருக்கிறார். வாசிங்க மத்தேயு 5:17.
நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்கதரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்.
ஸோ இங்க ஆண்டவரோட அழைப்பு என்ன? இங்க பாருங்க, அழிக்கிறதுக்காக வரல, அதை என்ன பண்றதுக்காக வந்திருக்காரு? நிறைவேற்றுறதுக்காக.
நிறைவேற்றுகிறார்.
பாவம் பண்ணிட்டோம், நீங்க எல்லாரும் பாவம் பண்ணிட்டீங்க, நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன், உங்களெல்லாம் அழிக்க போறேன், அதுக்காக ஆண்டவர் வந்து வரல. எதுக்காக வந்திருக்காரு? அந்த தீர்க்க தரிசனத்தெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்கிறார். அப்படி என்ன தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்கிறார்? மத்தேயு 1:21.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
ஸோ இயேசு என்பதுக்கு என்ன மீனிங்? அவங்களோட பாவத்தை நீக்கி அவங்க வந்து ரட்சிப்பாங்க. அதே மாதிரி லூக்கா 9:56 வாசிச்சீங்கனாலும் அதுல இருக்கும் மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதுக்கு அல்ல, ரட்சிக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்ணிருக்காங்க, வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட பாவத்தை என்ன பண்றதுக்காக ஆண்டவர் முக்கியமா வந்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆண்டவரோட அழைப்பு என்ன? நம்மளோட பாவத்துக்காக அவரோட ஜீவனை கொடுக்குறார். அதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்றார், வந்திருக்கிறார். இது வந்து ஆண்டவர் அங்க பரலோகத்திலிருந்தே செஞ்சிருக்க முடியுமா? ஏன்னா இங்க ஆண்டவர் உலகத்துக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க? 5000 பேருக்கு வந்து போஷிச்சாங்க, குருடங்களோட கண்களை திறந்தாங்க, குஷ்டரோகியோட எல்லாத்தையும் நீக்கினாங்க. அதே மாதிரி ஆண்டவர் இந்த இது பாவத்தையும் வந்து பரலோகத்திலிருந்தே அவர் வந்து நிறைவேற்றிருக்கலாம்ல. ஏன்னா இங்க பரலோகத்து அவர் இருக்கும் போதே அவர் என்ன பண்றாரு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்றாரு, மன்னாவை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய குஷ்டரோகத்தை நீக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் என்ன பண்றாரு, பாவத்திலிருந்து பரலோகத்திலிருந்து பண்றாரு. ஆனா பாவம் வந்து மன்னிக்கப்படணும்னா அவங்க வந்து இங்க வந்து நமக்காக அவர் என்ன பண்ணணும், சிலுவையில அரைஞ்சாதான் அவரோட அழைப்பு வந்து நிறைவேறும். அதோட ப்ராமிஸ் வந்து அப்பதான் நிறைவேறும். அப்பதான் நமக்கு என்ன முழுமையான அந்த நித்திய ஜீவன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்து மனுஷரூபமா எடுத்து நமக்காக என்ன பண்றாரு, ஜீவனை கொடுக்குறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எதுக்காக வந்திருக்காங்க, ரட்சிப்பதற்காக வந்திருக்காங்க. இன்னும் மத்தேயு 9:13.
பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய்க் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல, பாவிகளை மனந்திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
ஸோ ரட்சிப்பதற்காக மட்டும் அவர் வரல. ரட்சித்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து மனம் திரும்பணும். நம்ம திருப்பி திருப்பி என்ன பண்ணக்கூடாது, அந்த பாவம் பண்ணக்கூடாது. நம்ம திருப்பி அந்த பாவத்துல மனம் திரும்பணும். அதுக்காக வந்து ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த உலகத்துக்காக வந்திருக்கிறார். ஸோ அவர் என்ன பண்றதுக்காக வந்திருக்காரு, ரட்சிக்கிறதுக்காக வந்திருக்காரு. நம்ம வந்து நம்ம பாவத்திலிருந்து திருப்பி மனம் திரும்பி அந்த பாவம் பண்ணாம இருக்கிறதுக்காக வந்து ஆண்டவர் வந்து வந்திருக்காரு. அதே போல ஏசாயா 53:5.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஸோ நம்மளோட பாவத்துக்காக வந்து அவர் அடிக்கிறாங்க. நம்ம மீறுதலுக்காக அவர் வந்து காயப்படணும். நம்மளோட அக்கிரமத்துக்காக அவர் என்ன பண்ணணும், அவரோட நொறுக்கப்படணும். நம்ம சமாதானமா இருக்கணுன்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, இப்படி சிலுவையில வந்து அறையிறாரு. இதுதான் ஆண்டவரோட என்னது, அவரோட அழைப்பு. இதெல்லாம் வந்து அவருக்கு சொல்லியிருக்க தீர்க்க தரிசனங்கள். இதெல்லாம் நிறைவேற்றுவதற்காக தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆண்டவர் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அவர் சொல்லும் போது கூட அவருக்கு வந்து அந்த மைண்ட் வந்து இப்படி ஓடிட்டே இருந்திருக்கும். நம்ம வந்து இந்த ப்ராமிஸ் வந்து நம்ம நிறைவேற்றணும். இப்போ நம்ம விட்டுட்டோம்னா வந்து என்ன இவ்வளோ நாள் அவர் இருந்து எல்லா ஜனங்கள் முன்னாடி அற்புதம் பண்ணது எல்லாமே வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எப்படி நித்திய ஜீவன் கிடைச்சிருக்குமோ என்னவோ, அது வந்து எப்படின்னு தெரியல. ஸோ ஏசப்பா வந்து அவர் அவ்வளோ வார்த்தை பேசும்போது அவர் என்ன பண்ணாரு, அவரோட அழைப்புல வந்து அவர் உறுதியா இருந்தார். ஆண்டவர் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வச்சிருக்க அழைப்பை வந்து அவர் என்ன பண்ணுவார், சொல்லிக்கிட்டே இருப்பார். நிறைய வசனத்தை நம்ம படிக்கும்போது நான் இதுக்காக தான் வந்திருக்கேன், நான் இதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய தடவை என்ன பண்ணுவார், அவர் சீஷர்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அவருக்கு அடிக்கடி என்ன அவரோட அழைப்பு வந்து என்ன அவருக்கு வந்து அவர் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறார் மற்றவங்க கிட்ட. வாசிங்க மத்தேயு 26:53, 54.
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார்.
இப்போ வந்து ஆண்டவர் வந்து சிலுவையில வந்து அரைஞ்சிட்டு இருக்காரு. இது வந்து சிலுவையில அறையறதுக்கு முன்னாடி இருந்த இது இன்சிடென்ட். இதுல வந்து ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து என் பிதாவுக்கிட்ட வந்து நான் நிறைய தூதர்களை வந்து அனுப்புங்கன்னு சொன்னேன்னா அவர் வந்து என்னை அனுப்பி என்னை காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லி வந்து அவர் கேட்கிறார். அதே போல அந்த நேரத்துல அவர் சிலுவையில அவர் நிற்கும் போதும் அவர் வந்து ஒரு வார்த்தை பிதா கிட்ட கேட்டிருந்தா, என்னால முடியல அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை அவர் அங்க பேசியிருந்தா என்ன பண்ணிருப்பார், பிதா வந்து கண்டிப்பா என்ன பண்ணிருப்பார், அவருக்கு வந்து உதவி செஞ்சிருப்பார். ஆனா அவர் என்ன பண்ணல, எதுவுமே பண்ணல. இங்கே அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து சொன்னா எனக்கு பண்ணுவாங்க, ஆனா நான் அவர் தான் என்ன பண்றாரு, சொல்லாம இருக்காரு. அவர் செஞ்சா பிதா அவருக்காக என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. அந்த நேரத்துல வந்து அவருக்காக உதவி செய்வாங்க. ஆனா அவர் தான் என்ன பண்றாரு, எந்த இதையுமே வந்து பண்ணாம இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், இப்ப 2000 வருஷத்துக்கு அப்புறமா வந்து இவங்களா பிறப்பாங்க, இவங்களா என்ன பண்ணுவாங்க, இப்படி கோவப்படுவாங்க, எனக்கு விரோதமா இருப்பாங்க, நான் எத்தனை தடவை இந்த பாவத்திலிருந்து வெளியே வாங்கன்னு சொன்னாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணும், நேரத்துல என்னோட ஜீவனை நான் கொடுக்கணும், என் ரத்தத்தை நான் கொடுக்கணுங்கிறது வந்து அவருக்கு மைண்ட்ல வந்து அவருக்கு அது வந்து அவர் சொல்லிட்டே இருக்கிறார். அதனாலதான் அவரால் என்ன பண்ண முடியாது, அதனால நிக்க முடியுது. அவர் வந்து பிதாவை கூப்பிட்டு என்னை காப்பாத்துங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் வந்து அந்த நேரத்துல பிதா அவருக்காக உதவி செஞ்சிருப்பார். அந்த நேரத்துல வந்து அந்த ப்ராமிஸ் வந்து அவருக்கு வச்சிருந்த அழைப்பு வந்து அவர் நிறைவேற்றாமலே இருந்திருப்பார். ஆனாலும் கடைசி நேரம் வரைக்கும் உயிர் அவர் கொடுக்குற வரைக்குமே அவர் என்ன பண்ணாரு, நம்ம அவரோட அழைப்பு வந்து அவர் வந்து நிறைவேற்றிட்டே இருந்தார். ஏசாயா 53:7 பார்க்கும்போது அவர் வந்து என்னன்னா அவர் தம்முடைய வாயை திறக்கவே இல்லை அப்படின்னு இருக்கு. அப்போ அவ்வளோ கஷ்டத்துல அவர் இருக்கும் போதும் அவரோட வாயில அவர் என்ன பண்ணல, ஒரு பாவமோ இல்லைன்னா ஏதோ தேவையில்லாத வார்த்தையோ அவர் பேசவே இல்லை. ஏன்னா அவர் மைண்ட்ல நான் வந்து ஓடிட்டே இருந்திருப்பேன், அப்படிதான் நான் சொல்வேன். இப்போ ஏசப்பா சிலுவையில நான் இருக்கும்போது ஏசப்பா மைண்ட்ல நான் தான் இருந்திருப்பேன். அதனால ஏசப்பா எனக்காக வந்து ஜீவன் கொடுத்தாங்க. நான் ஒரு மைண்ட்ல இருந்துட்டே இருந்தேன், அதனால ஏசப்பா வந்து எந்த வாயுமே பேசவே இல்லை அப்படின்னு அந்த ஒரு உணர்வு வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். எனக்காக தான் ஆண்டவர் வந்து சிலுவையில் அறைஞ்சார், எனக்காக தான் அவர் எந்த வார்த்தையுமே பேசவே இல்லை. ஏன்னா அவர் ஏதாவது ஒரு வார்த்தை அங்க பேசியிருந்தாலும், அங்க அடிக்கிறவங்கள ஏதாவது ஒரு வார்த்தை அவர் பேசியிருந்தாலுமே வந்து இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்காது, நமக்காக வந்து அந்த பாவ, நமக்காக அந்த பாவ மன்னிப்பு வந்து கிடைச்சிருக்காது. இப்போ ஒரு 4 நாளுக்கு முன்னாடி நான் ரோட்ல போயிட்டு இருந்தேன். அப்போ நான் ஒருத்தவங்க அப்படி கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரோட்ல வந்து துப்புனாங்க. அது வந்து என் மேல துப்பல, அவங்க ரோட்ல அப்படி துப்புனாங்க. நான் அவங்க கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அந்த துப்பும் போது அந்த ஒரு சவுண்டு கேட்கலையா, அது எனக்கு கேட்கும் போது எனக்கு ஒரு மாதிரி என்னோட மூஞ்சி ஒரு மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு டக்குன்னு எனக்கு ஆண்டவர் வந்து எனக்குள்ள என்ன பேசுனாங்கன்னா, அவங்க வந்து உன் மேல துப்பவே இல்லை, அவன் ரோட்ல தான் துப்புறாங்க, ஆனா உன்னால அதையவே தாங்கிக்க முடியலையா, அவங்க எல்லாரும் உனக்காக என்ன பண்ணாங்க, என் மேல துப்புனாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த நேரத்துலயுமே கூட ஆண்டவர் என்ன பண்றாரு, எந்த வார்த்தையுமே பேசவே இல்லை. ஏன்னா எனக்காக தான், நம்ம ஒவ்வொருத்தருக்காக தான் அவர் வந்து அந்த நேரத்துலயும் பேசாம அவருக்கு வைக்கப்பட்ட அழைப்புல அவர் என்ன பண்ணாரு, உறுதியா இருந்தார். ஆனா நம்ம இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துக்குமே வந்து நம்ம ஏசப்பா என்னை கைவிட்டுட்டாங்க, ஏசப்பா என்னை மறந்துட்டாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறோம். ஆனா நம்ம அழைப்பு நம்ம உறுதியா இருக்கோமா அப்படின்னு வந்து நம்ம என்ன பண்ணோம், அடிக்கடி நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏசப்பா வந்து இவ்வளவு வார்த்தை பேசியும் அவர் வந்து அழைப்புல உறுதியா இருந்தார். அதனாலதான் நம்ம வந்து இந்த நேரத்துல ஜீவனோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் வந்து அந்த அழைப்புல உறுதியா இல்லைன்னா நமக்கு வந்து இந்த நேரத்துல நம்ம எப்படி இருந்திருப்போம்னே நம்மளால சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்புல நம்ம உண்மையா இருக்கிறோமா? நம்மளோட இப்ப நம்ம இப்போ நம்ம கூட இருக்கவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். அதுதான் நமக்கு அழைக்கப்பட்டிருக்க அழைப்புனா அதுல நம்ம உறுதியா இருக்கோமா? அவங்க நம்ம ஏதோ சொல்லிட்டாங்க, அதனால நான் இனிமே அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்காக வச்சிருக்க ஆசீர்வாதத்தையும் நம்ம சந்ததிக்காக வச்சிருக்க ஆசீர்வாதத்தையும் நம்ம வந்து அதை வந்து அழிக்கிறோம். ஆனா பிதா ஏசப்பா வந்து அப்படி இல்லை. ஏசப்பா வந்து கடைசி வரைக்கும் அவருக்காக வைக்கப்பட்ட அழைப்புல அவர் என்ன பண்ணார், உறுதியாக இருந்தார். அதனால நம்ம இன்னைக்கு ஜீவனோட வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளும் நம்ம நிறைய நேரத்துல நமக்காக வச்சிருக்க அழைப்புல நம்ம மாறி நம்ம வேற ஏதாவது வழியில போயிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஏசப்பாவை நோக்கி கேட்கும் போது, ஏசப்பா நான் திருப்பி உங்களுக்காக வச்சிருக்கப்பட்ட அழைப்புல நான் திருப்பி வரணும் ஏசப்பா அப்படின்னு கேட்கும் போது, நம்ம வந்து நம்ம ஏசப்பா கிட்ட சரண்டர் பண்ணி நம்ம ப்ரே பண்ணணும். அப்போ வந்து ஏசப்பா நமக்காக வச்சிருக்க அழைப்பை நம்ம நிலைத்து நிற்க உதவி செய்வார். ஆமென்.